சோபன முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இருக்குது. சோபன அப்படின்னா சோபானம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த சோபானம் என்பது படியேறுதல் அப்படின்னு பேர். நம்மளுடைய முன்னேற்ற படிகள் அப்படிங்கக்கூடிய அளவில் இது குறிக்கும். படியேறுதலில் முன்னேற்றம். சோபனம் அப்படின்னா சோபான முறையில் நம்மளுடைய ஆன்ம லாபம் இருக்கணுங்கிறதுக்கு அதுக்கு சோபானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சோபான முத்திரை செய்முறை எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட் ஆட்காட்டி விரல் மட்டும் நிமிர்ந்திருக்கணும். சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் மூன்றும் கட்டை விரலை தொட்டு கொண்டு இருக்கணும். கை எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல் இந்த வட்ட வடிவ இதை பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். சரியா? கை இது மாதிரி இருக்கணும். மூன்று விரல் நுனிகளும் கட்டை விரல் நுனியை தொட்டு கொண்டு இருக்கணும். இப்போ இந்த இந்த ரெண்டு விரல்கள் இப்படி வைக்கும்போதே நீங்கள் பார்த்து தான் வைக்கணும். இங்கே பாருங்கள், இது இது ரெண்டும் ஒன்றை ஒன்று இணைத்து கொண்டிருக்கிற மாதிரி ஆட்காட்டி விரல் மட்டும் நிமிர்ந்து இருக்கணும், அவ்வளோதான். இது நம்ம வந்து சோபான முத்திரை அப்படின்னு. வழக்கம் போல் நம்மளுடைய நாடி தசநாடிகளையும் ஒழுங்காக இயங்க வைத்து உச்சந்தலைக்கு மேலே அருள் வல்லபத்தை கொண்டு செல்வதில் இந்த முத்திரை வந்து சாலச் சிறந்த பங்களிப்பு வகிக்கின்றது. ஆட்காட்டி விரல் நீண்டு கொண்டிருக்கிறது. இப்போ இதனுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர் முத்திரையினுடைய பலன் முழுவதும் இதற்குண்டு. முகம் பொலிவு வரும், தளர்வு நீங்கும், நம்மளுடைய கிட்னி அந்த மாதிரி உண்டான தொற்றுக்கள் அது எல்லாம் நீங்கும். அப்புறம் வந்து நீர் முத்திரையோட பலன் இதில் இருக்குது. நிலமுத்திரையும் இதோட பலன் இருக்குது. நிலமுத்திரையில் கல்லீரல், மண்ணீரல் நன்கு செயல்படும், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். ஆகாய முத்திரை அதனுடைய பலனும் இதில் இருக்குது. ஆகாய முத்திரையினுடைய பலன் இருப்பதனால நமக்கு கண், காது, மூக்கு அதில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும், நீர் வழிந்தது, கண்ணில் நீர் வழிந்தது, மூக்கில் நீர் வழிந்தது, காதில் நீர் வழிந்தது, அனைத்து பிரச்சனைகளும் இதில் நீங்கும். அப்புறம் வந்து உடல் நலத்தில் சாலச்சிறந்த பங்களிப்பு உங்களுக்கு எல்லா முத்திரையினுடைய பங்களிப்பும் இதில் இருக்கிறதுனால உடல்நிலையில் அந்த லிவர், ஸ்ப்ளீன் எல்லாமே நன்றாக செயல்பட்டு, கிட்னி எல்லாமே நன்கு செயல்பட்டு மன ஆரோக்கியத்தை தரும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மன ஆரோக்கியம் செய்ய முடியும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இரண்டிற்கும் இது வந்து சாலச் சிறந்தது. இதை தவிர சோபான முறையில் நம்மளுடைய தச நாடிகளையும் மேலேற்றி நமக்கு ஆன்ம லாபத்தை பெற்றுத் தருவதில் இந்த முத்திரை சாலச் சிறந்த பங்கு வழி வகிக்கின்றது அப்படிங்கிறதாக இந்த முத்திரையை வச்சுக்கலாம். இதுக்கு பேர் சோபான முத்திரை அப்படின்னு பேர்.